கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கடந்த மே மாதத்தில் பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகளெல்லாம் வெளியானது. பத்தாம் வகுப்பு தேர்வில் ரெண்டு பாடங்களில் சென்டம் எடுத்து பரபரப்பு பேட்டி அளித்துள்ளார் ஒரு போதகரின் மகள். என்னுடைய வெற்றிக்கு காரணம் இயேசுதான். இயேசுவால் தான் எனக்கு இந்த உயர்வு கிடைத்தது. கோவையை சேர்ந்த கேரன் மகிமா ஜாய் ஒரு கிறிஸ்தவ போதகரின் மகள். சமீபத்தில் முடிந்த பத்தாம் வகுப்பு தேர்வில் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி நாலு பெற்று சாதித்துள்ளார். பொதுவாக பத்தாம் வகுப்பிற்கு நாம் நுழையும் பொழுது பிற காரியங்களை எல்லாம் ஒதுக்கிவிட்டு படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும் என்று நினைப்போம். ஆனால் கேரன் மகிமா ஜாய் புதிய கல்வியாண்டில் என் சபை சார்ந்த அனைத்து காரியங்களிலும் முழுமையாக ஈடுபடுவேன், பத்தாம் வகுப்பை முன்னிறுத்தி என் ஜெப காரியங்களை எதையும் பின்னோக்கி தள்ளமாட்டேன் என்று தீர்மானம் எடுத்துள்ளார். பின்னர் ஆரம்பத்திலிருந்தே படிப்பையும் தெய்வ பக்தியும் நிதானமாக கையாண்டுள்ளார். படிப்பிற்கும் ஜெபக்குடிக்கும் ஈக்குவலான பங்களிப்பை கொடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணி படித்துள்ளார். இதனால் ஸ்கூலில் முதலிடம் பிடித்துள்ளார். சயின்ஸில் சென்டம், சோசியல் சயின்ஸில் சென்டம், தமிழில் நைன்டி நைன், இங்கிலீஷில் நைன்டி செவன், மேக்ஸில் நைன்டி எயிட் என சாதித்துள்ளார். இந்த கேரன் மகிமா ஜாய் அளித்துள்ள பேட்டியை தற்பொழுது பாருங்கள்.
என் பேர் வந்து கிரண் மஹிமா ஜாய். நான் Saint Joseph Matriculation Higher Secondary ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கேன். நான் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு ஃபோர் நைன்டி ஃபோர் ஸ்கோர் பண்ணியிருந்தேன்.
நீங்கள் வந்து ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வருவீங்கன்னு எதிர்பார்த்தீங்களா?
இல்லை, நான் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வரணும்னு எதிர்பார்க்கல. நான் வந்து ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் இல்லை ஃபோர் எயிட்டி அபவ் வரும்னு நினச்சேன். Four ninety above, four ninety four and school topper வந்து இது full and full God's grace தான்.
அப்போ நீங்கள் சென்டம்ஸ் வாங்கியிருப்பீங்களா?
ஆ வாங்கியிருக்கேன். ரெண்டு சப்ஜெக்டில் வந்து நான் சென்டம் ஸ்கோர் பண்ணியிருக்கேன்.
என்னென்ன சப்ஜெக்டில்?
சயின்ஸ் அண்ட் சோஷியலில் வந்து நான் சென்டம் ஸ்கோர் பண்ணியிருக்கேன்.
இப்போ நீங்கள் படிக்கும்போது ஒரு டஃப்பான சப்ஜெக்ட்ஸ் அந்த மாதிரி நிறைய டிஃபி பிரச்சனைகள்லாம் ப படிக்கும்போது ஃபேஸ் பண்ணியிருப்பீங்களா? அந்த மாதிரி ஏதாச்சும் சப்ஜெக்ட்ஸில் நீங்கள் டஃப்னு ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
என்னை பொறுத்த வரைக்கும் நான் சோஷியல் தான் டஃப்னு ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆனால் அதுவுமே ப்ரேயர் பண்ணிட்டு படுக்கும்போது காட்ஸ் கிரேஸில் வந்து அது எனக்கு அதில் நல்ல ஸ்கோர் வந்து கற்றுக் கொடுத்தாரு.
இப்போ நீங்கள் வந்து படிக்கும்போது ஃபுல்லாக ஸ்டடீஸ் அந்த மாதிரி மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணீங்களா, இல்லை எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் இருந்ததா?
நான் வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து நான் இன்வால்வ் ஆயிருந்தேன். எங்கள் ஸ்கூலில் கொக்கோ டீமில் வந்து நான் இருந்திருந்தேன். டில் அக்டோபர் வரைக்குமே நாங்கள் ஜோனெல்லாம் போய் விளாண்டுட்டு தான் வந்தோம். நான் ஸ்போர்ட்ஸ்லேயும் நிறைய இன்வால்வ் ஆயிருந்தேன்.
இப்போ படிக்கும்போது உங்களோட வீடோ வீடோட அட்மாஸ்பியர் எப்படி இருந்துச்சு? நீங்கள் வந்து எப்படி அதில் படிச்சீங்க?
பார்த்தீங்கன்னா எங்கள் டாடி ஒரு பாஸ்டர் அண்ட் மம்மியுமே மினிஸ்ட்ரீஸ்லாம் ஃபுல் இன்வால்வ்டாக இருப்பாங்க. அதனால லைக் வீடு எப்பயுமே வந்து அதே மாதிரி தான் இருக்கும். சர்ச் ஆக்டிவிட்டீஸு, ப்ரோக்ராம்ஸு, மினிஸ்ட்ரிஸ் சொல்லிட்டு தான் போயிட்டே இருப்பாங்க.
அப்படி இருக்கும்போது உங்களால் எப்படி ஸ்டடீஸில் கான்சென்ட்ரேட் பண்ண முடிஞ்சுது?
நான் வந்து இயர் ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு பொருத்தனை பண்ணியிருந்தேன். லைக் சர்ச் ஆக்டிவிட்டீஸில் வந்து லைக் ஸ்டடீஸ்னாலேயோ எதுனாலையும் வந்து அதை மிஸ் பண்ணிடவே கூடாது, எல்லாத்தையுமே கரெக்டாக இன்வால்வ் ஆயிடணும்ட்டு. அதே மாதிரி தான் இந்த வருஷமும் நடந்தது. காட்ஸ் கிரேஸில் வந்து எல்லாத்தையுமே வந்து அட்டன் பண்ண கர்த்தர் உதவி செய்தார். ஸோ அந்த மாதிரி ஸ்டடீஸ்க்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் ப்ளஸ் மினிஸ்ட்ரீஸ்லையும் ஃபுல்லாக இன்வால்வ் ஆக கர்த்தர் உதவி செய்தார்.
நீங்கள் ஏதாச்சும் சொல்ல விரும்புகிறீங்களா?
நான் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஏசப்பாக்கு தான் thanks சொல்கிறேன். ஏன்னா இந்த மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு அவர் தான் எனக்கு உதவி செஞ்சார். அப்புறம் என்னோட பேரண்ட்ஸ், என்னோட தம்பி, கசின்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே, அப்புறம் என்னோட சர்ச் மேட்ஸ் எனக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க ப்ரேயர்லேயும் கூட. அப்புறம் எல்லா பாஸ்டர் அங்கிள், ஆன்டிஸ் எல்லாருமே நிறைய பேர் எனக்காக வந்து ப்ரேயர் பண்ணியிருந்தாங்க. அஹ் எல்லாத்துக்குமே வந்து நான் ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லணும்னு விரும்புகிறேன். Thank you.
Okay, thank you. உங்களோட ஹையர் ஸ்டடீஸ்க்காக உங்களுக்கு நான் வந்து விஷ் பண்ணுறேன். All the best for your studies. Thank you.
Thank you.
பிரியமானவர்களே, நம் வீட்டு பிள்ளைகளையும் இதே போன்று தேவனுக்கு முதலிடம் கொடுக்க செய்து பாடங்களை படிக்கச் சொல்வோம். தேவன் பெரிய கிரியைகளை செய்வார். இதே போன்ற தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
சந்தேகமும் இல்லை. நன்றி.
அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும், ஜெபிப்பதற்கும் ஏதுவாக இருக்கும். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.